நின்னதுகழ்கின்ற தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. கடைசி பாசுரம். சீரார் பொழில் சூழ்ந்து அழகாய தில்லை திருச்சித்திரகூடத்து உரை செங்கண்மாலுக்கு ஆராத உள்ளத்தவர் கேட்டு உவப்ப அலை நீர் உலகுக்கு அருளே புரியும் காரார் புயற்கை கலிகன்றி குன்றா பொலிமாலை ஒன்பதோடு ஒன்றும் வல்லார் பாரார் உலகம் அளந்தான் அடிக்கீழ் பலகாலம் நிற்கும்படி வாழ்வர் தாமே. என்ன பலன் இதுல? பெருமாளுடைய திருவடிகளில் நாம் பலகாலம் நிற்போம் அப்படின்னு முடிக்கிறார். மேல எழுதுறார், சீரார் பொழில் சூழ்ந்து அழகாய, அழகிய பொழில்கள் சூழ்ந்த அழகான தில்லை திருச்சித்திரகூடத்து உரைகின்ற செங்கண்மாலுக்கு. செங்கண்மால புண்டரீகாட்சன் பெருமாள் பேர். புண்டரீகா தாமரை போன்ற கண்களை உடையவன். அதமா தில்லை திருச்சித்திரகூடத்து உரை செங்கண்மாலுக்கு ஆறாத உள்ளத்தவர் கேட்டு உவப்ப. பெருமாள் மேல இருக்கிற பக்தி எவ்வளவு பண்ணாலும் போறல, அப்படி ஆறாத உள்ளம் அவர்களெல்லாம் கேட்டு உகக்கும்படியாக எழுதியிருக்கார். அலை நீர் உலகுக்கு அருளே புரியும் காரார் புற காரார் புயற்கை. இந்த உலகத்துக்கு எப்பொழுதும் அருள் செய்து கொண்டிருக்கிறது என்ன? மேகங்கள் எல்லாம். அதான் அப்படி மேலே எழுதியிருக்கார். என்ன எழுதியிருக்கார்? அலை நீர் உலகுக்கு அருளே புரியும் காரார் புயற்கை. அது மாதிரி இந்த உலகுக்கு அருள் செய்து கொண்டிருக்கும் மேகத்தை போன்ற கருணை உடையவர் யாரே? திருமங்கை ஆழ்வார். அவருக்கு தனக்கு முன்னாடி இதெல்லாம் சேர்த்துட்டு இருக்கார். அலை நீர் உலகுக்கு அருளே புரியும் காரார் புயற்கை கலிகன்றி. அப்படி எப்பொழுதுமே தானம் செய்கிற கை, எப்பொழுதுமே கொடுக்கிற கை அவரோடது. அதை அவ்வளோ அழகாக எழுதியிருக்கார். அலை நீர் உலகுக்கு அருளே புரியும் காரார் புயற்கை கலிகன்றி. கலி என்ன திருமங்கை ஆழ்வார். குன்றா ஒலி குன்றா ஒலி மாலை, எந்த விதத்திலும் குறைவில்லாத மாலைகள் இது. இல்லை பொருள் குறையில்லை, சொற்கள் குறையில்லை, நல்ல வார்த்தைகள்லாம் போட்டிருக்கார். அதனால குன்றா ஒலி மாலை ஒன்பதோடு ஒன்றும் வல்லார். இந்த பத்து பாசுரங்கள் வல்லவர்கள் பாரார் உலகம் அளந்தான் நடிக்கு. திருவிக்ரமாவதாரத்தை சொல்றார். திருவிக்ரமாவனுடைய அடியில பலகாலம் நிற்கும்படி வாழ்வர் தாமே. அவனுடைய திருமாலுடைய திருவடியில பலகாலம் நிற்கும்படியாக அவர்கள் வாழ்வார்கள் அப்படின்னு முடிக்கிறார். சேர்ந்து படிக்கலாமா? சீரார் பொழில் சூழ்ந்து அழகாக தில்லை திருச்சித்திரகூடத்து உரை செங்கண்மாலுக்கு ஆராத உள்ளத்தவர் கேட்டு உவப்ப அலை நீர் உலகுக்கு அருளே புரியும். காரார் புயற்கை கலிகன்றி குன்றா ஒலிமாலை ஒன்பதோடு ஒன்றும் பல்கார் பாரார் உலகம் அளந்தான் நடிக்கீழ் பலகாலம் நிற்கும்படி வாழ்வர் தாமே. லத்.